ஐம்பத்தாறு இஞ்சி ஐம்பத்தாறு இஞ்சி மோடியா.
அசிங்கத்தை சொல்ற ஆளுக்கெல்லாம் EDஆ?
ஏ அதானி அம்பானி ஆட்டைய போட வங்கி பணம் பல கோடியா.
உங்க பூசையற தரிசனத்துக்கு கேடி ராகவன் சீடியா?
ஐம்பத்தாறு இஞ்சி ஐம்பத்தாறு இஞ்சி மோடியா, அசிங்கத்தை சொல்ற ஆளுக்கெல்லாம் ஈடியா. ஏ பொம்பளை பொறுக்கிற உடிக்கெல்லாம் பதவி கொடுக்கிற,
பச்சை புள்ளைய கெடுக்கும் பயலுக்கெல்லாம் கொடியும் பிடிக்கிற.
பாலியல் கொலைய மறைக்கத்தானே பல்ல காட்டி நிக்கிற.
கேட்டா பாரத் மாதாக்கி ஜேன்னு எதுக்குடா நீ முக்குற?
ஐம்பத்தாறு இஞ்சி ஐம்பத்தாறு இஞ்சி மோடியா, அசிங்கத்தை சொல்ற ஆளுக்கெல்லாம் ஈடியா. மணிப்பூரில் மனமாக்கி தாய வதைக்கிற, எங்க பில்கிஸ் பானு கதற கதற நீதிய செதைக்கிற.
நீதிய சிதைக்கிற
தேசமெங்கும் சீதைகளை பாடை கட்டுற,
தேசமெங்கும் சீதைகளை பாடை கட்டுற.
மறைக்க ஏகபத்தினி ராமனுக்கு கோயில துற.
ஐம்பத்தாறு இஞ்சி ஐம்பத்தாறு இஞ்சி மோடியா.
அசிங்கத்தை சொல்ற ஆளுக்கெல்லாம் EDஆ?
ஏ அதானி அம்பானி ஆட்டைய போட வங்கி பணம் பல கோடியா.
உங்க பூசையற தரிசனத்துக்கு கேடி ராகவன் சீடியா?
ஐம்பத்தாறு இஞ்சி ஐம்பத்தாறு இஞ்சி மோடியா, அசிங்கத்தை சொல்ற ஆளுக்கெல்லாம் ஈடியா.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.